Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பழைய உடன்படிக்கை அதற்கும் இந்த புதிய உடன்படிக்கை இதற்கும் பெரிய வித்தியாசங்கள் சில இருக்கிறது. அங்கே இல்லாத சில அம்சங்கள் இங்கே இருக்கிறது. அங்கே இருக்கிறதே எடுத்து நான் இங்கே சுட்டி காண்பிக்க போறதில்லை. அங்கே இல்லாத சில அம்சங்களை தான் இப்பொழுது சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். இதைத்தான் போன வாரத்தில் ஆரம்பித்தோம். அதிலே பிரதானமான ஒரு காரியம் என்னவென்றால் இயேசுவின் நாமம். ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது என்னன்னு சொன்னால், இந்த நாமத்திலே என்னவெல்லாம் அடங்கி இருக்குன்னா, தேவனுடைய சகல தன்மைகளும் அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையும் இந்த நாமத்தில் அடங்கி இருக்கிறது. இதை எப்படி விளங்கிக் கொள்ளலாம்? முதலாவது, ஆதியிலே இந்த நாமங்கள் பெயர்கள் உபயோகப்படுத்தப்பட்ட காலம் துவங்கி தேவன் மனுஷனை சிருஷ்டித்த உடனே ஆதாமுக்கு பெயர் வச்சார் ஆதாம்னு. ஆதாம் ஏவாளுக்கு பெயர் வைத்தான் ஏவாள் என்று சொல்லி. அந்த காலம் துவங்கி ஒவ்வொரு பெயரும் அந்த பெயருக்குள் இவைகளை அடக்கி இருக்கிறதா இருந்தது. அந்த பெயருக்குள் இதெல்லாம் அடங்கி இருந்தது. என்ன அடங்கி இருந்தது? யாருக்கு என்ன பெயர் கொடுக்கப்படுகிறதோ அந்த ஆள் அந்த பெயரின் மூலமாக தன்னுடைய சுவாபத்தையும் தனக்கு இருக்கிற வல்லமையும் மேன்மையும் மகிமையும் வெளிப்படுத்தக்கூடிய பெயராக அந்த மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிறது. ரெண்டாவது, தேவனே தம்முடைய நாமத்துக்கு பெரிய முக்கியத்தை தருவதை வேதத்தில் வாசிக்கிறோம். அதனால தான் நம்முடைய பெயருக்கு அவர் முக்கியத்துவம் தர்றார். ஏன் ஆபிரகாம் ஆபிரகாம்னு மாத்துறாரு, யாக்கோபை இஸ்ரேல்னு மாத்துறாரு, சீமோனை பேதுருன்னு மாத்தினாரு? ஏன்னு சொன்னா அவருடைய பெயருக்கு அவர் ரொம்ப முக்கியத்துவம் தருகிறவராக இருக்கிறார். அதனால தான் நம்ம பேரை குறித்து அவர் ரொம்ப முக்கியத்துவம் தருகிறார். சரி, மூன்றாவது, இயேசு நமக்கு இரட்சகராகவும் ஆண்டவராகவும் விடுவிக்கிறவராகவும் சுகமாக்குகிறவராகவும் மேய்ப்பராகவும் பிரதான ஆசாரியராகவும் நமக்கு ராஜாவாகவும் எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாக இயேசுவை தேவன் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறதுனால அவர் அந்த ஒரு நாமத்துக்குள்ளே எல்லாவற்றையும் அடக்குகிறவராக இருக்கிறார். தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிற எல்லாம் அந்த நாமத்தின் மூலமாய் வெளிப்படும்படியாக அவ்வளத்தையும் அந்த நாமத்துக்குள்ள வச்சிட்டார். அந்த நாமத்தினுடைய அர்த்தம் என்ன? இரட்சகர். அந்த நாமத்தினுடைய அர்த்தம் என்ன? அவர் ஆண்டவர். அந்த நாமத்தினுடைய அர்த்தம் என்ன? அவர் சுகமாக்குகிறவர். அந்த நாமத்தினுடைய அர்த்தம் என்ன? அவர் மேய்ப்பர். அந்த நாமத்தின் அர்த்தம் என்ன? அவர் நம்முடைய பிரதான ஆசாரியர். அந்த நாமத்துக்கு அர்த்தம் என்ன? அவர் ராஜா. எல்லா அர்த்தங்களும் அதில் அடங்கி இருக்கிறது. ஏனென்றால் எல்லாம் அந்த நாமத்துக்குள்ள அடங்கி இருக்கிறது. தேவன் நமக்கு என்னெல்லாம் செய்ய விரும்புகிறாரோ அவ்வளத்தையும் அந்த நாமத்துக்குள்ளே வைத்து விட்டார். ஆகவேதான் மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது இயேசுவுக்கு எப்படி பெயர் கொடுக்கப்பட்டது என்பதை வாசிக்கிறோம். இருபத்தி ஓராம் வசனம், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். இங்கே இயேசுவுக்கு எப்படி பெயரிடுவார்கள், என்ன பெயரிடுவார்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இயேசுவுக்கு அவங்க பெயர் இல்லை, கர்த்தர் பெயரிட்டுட்டாரு. என்ன பெயர் வச்சுட்டார்? இயேசுன்னு பெயர் வைத்துட்டார். அதை ஒரு அர்த்தத்தோடு வைக்கிறார் என்று பார்க்கிறோம். என்ன பெயர்? அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை, என்னங்க இயேசுனா என்ன? ரட்சகர். ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர். இந்த ரட்சிப்பு என்கிற வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை பாருங்க. இந்த ரட்சிப்பு என்கிற வார்த்தையில எல்லாம் அடங்கி இருக்குது. கிரேக்க மொழியில சோசோ என்கிற வார்த்தையிலிருந்து வருது. ஆங்கிலத்தில் எழுத வேணும்னா எஸ் ஓ ஜெட் ஓன்னு எழுதணும். சோசோ, அதான் ரட்சிப்புன்னு இங்க தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த சோசோக்குள்ள என்ன அடங்கி இருக்குது? நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க சோசோன்னு. சோசோ இல்லை, சோசோ. சோசோக்குள்ள என்ன அடங்கி இருக்குது? சோசோக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்கிறது. பாவ மன்னிப்பு அடங்கி இருக்கிறது, நம்முடைய விடுதலை அடங்கி இருக்கிறது, தெய்வீக சுகம் அடங்கி இருக்கிறது, நம்முடைய செழிப்பு அடங்கி இருக்கிறது, நம்முடைய பாதுகாப்பு அடங்கி இருக்கிறது, நம்முடைய எல்லா தேவைகளும் எப்படி சந்திக்கப்பட வேண்டும் என்ற எல்லா காரியங்களும் அதிலே அடங்கி இருக்கிறது. அந்த நாமத்துக்குள்ளே எல்லாமே அடங்கி இருக்கிறது. அவர்தான் எல்லாவற்றுக்கெல்லாமா இருக்கிறார். அதனால்தான் பாருங்க, அவர் ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, அந்த ஐஎம்ன்ற நேமை யூஸ் பண்ணார் இல்லையா? தேவன் யாத்திராகமத்தில் மோசேக்கு உபயோகப்படுத்தினார் இல்லையா? மோசேயின் இடத்துல அவன் பேர் கேட்டப்ப சொன்னார் இல்லையா? அதே பேரை இவர் உபயோகப்படுத்தினார் பாருங்க. யோவான் எட்டாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி எட்டாம் வசனத்தை பாருங்கள். யோவான் எட்டு ஐம்பத்தி எட்டு. அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். Before Abraham was I am. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறவராக இருக்கிற தேவன், அதான் இயேசு. அந்த இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னார் இல்லையா? அவர் தான் இன்றைக்கு இயேசுவாக வந்திருக்கிறார், இயேசுவாக வெளிப்பட்டிருக்கிறார். அவருக்குள்ள எல்லாம் இருக்குது. அவருக்குள்ள ரட்சிப்பு இருக்குன்னு சொன்னா எல்லாமே அடங்கி இருக்கிறது என்ற அர்த்தம். அவருடைய சகல மகிமையும் வல்லமையும் சுவாபத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய நாமம் தான் இயேசு. தேவன் நமக்கு என்னவா இருக்க விரும்புகிறாரோ, அவர் நமக்கு என்னவெல்லாம் செய்ய விரும்புகிறாரோ அத்தனையும் அந்த நாமம் உள்ளடக்கிய நாமமாயிருக்கிறது. அதுதான் அந்த அவருடைய நாமம் பாருங்க. அப்ப இயேசு என்கிற நாமத்தில் ஏன் நாம ஜெபிக்க வேண்டும்? இயேசு நாமத்தில் கேளுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள் ஏன் சொல்லுகிறாருன்னு சொன்னா, அந்த நாமத்தை உச்சரிக்கும் போது நம்முடைய ரட்சிப்பை உச்சரிக்கிறோம். அந்த நாமத்தை உச்சரிக்கும் போது நம்முடைய சுகத்தை எடுத்துக்கொள்கிறோம். அந்த நாமத்தை உச்சரிக்கும் போது நம்முடைய விடுதலையை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அந்த நாமத்துக்குள்ள எல்லாத்தையும் கர்த்தர் வைத்து விட்டார். அவருடைய முழு வல்லமை, அதிகாரம், சுவாபம், மகிமை எல்லாம் அந்த நாமத்துக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது.
இதை ஒரு இடத்துல ரொம்ப தெளிவாக போதிக்கிறார் பாருங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துக்கு திருப்போம். பதினோராம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். லாசரு மரித்த பின்பு அங்கே வருகிறார். அங்கே நடக்கிற சம்பவம் அங்கே எப்படி போதிக்கிறார் பாருங்க, எப்படி இந்த நாமத்தை உபயோகப்படுத்தி பெற்றுக்கொள்வது என்று. இருபதாம் வசனம், இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனாள். மரியாளோ வீட்டில் உட்கார்ந்திருந்தாள். மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு சொல்றார், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்று. அவர் நினைக்கிறார், கடைசியில எல்லாருக்கும் உயிர்த்தெழுதல் இருக்கு இல்லையா, அப்போ எழும்புவான் என்று சொல்லுகிறார் என்று எண்ணி அவள் சொல்கிறார், ஆமாம்மா எல்லாரும் உயிரோடு எழும்ப போறாங்க, அப்போ இவனே வந்திருப்பான்னு சொல்லுகிறாள். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும். ஆ இப்ப பாயிண்ட் வர்றாரு பாருங்க. அவர் சொல்றாரு, மார்த்தாளே, அந்த உயிர்த்தெழுதலை பற்றி பேசல, உயிர்த்தெழுதல் இப்போ உன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறது. உயிர்த்தெழுதல் மாம்ச ரூபத்தில் இங்கே நின்று கொண்டிருக்கிறது. நானே உயிர்த்தெழுதல், நான் உயிர்த்தெழுதல். இயேசு உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார். சொல்றார், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமல் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அப்பன்னா என்ன அர்த்தம்? மார்த்தாளே, உன் வீட்டுல சாவு நடந்திருக்குது, உனக்கு இன்றைக்கு தேவை உயிர்த்தெழுதல். உயிர்த்தெழுதல் யார்? நான் தான் உயிர்த்தெழுதல். இயேசுன்னு சொல்லும் போது அதுல உயிர்த்தெழுதல் அடங்கி இருக்கிறது. இயேசு என்ற பெயர்ல உயிர்த்தெழுதல் வல்லமை அதுல அடங்கி இருக்கிறது. உங்களுடைய எல்லா காரியங்களிலிருந்தும் உங்களை உயிரோடு எழும்ப வைக்கக்கூடிய வல்லமை அதுல இருக்கிறது. சகோதரன் செத்து கிடக்கிறான், செத்து நான்கு நாளாயிற்று, எல்லாரும் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். ஆனால் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிற நான் உன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறேன், நானே உயிர்த்தெழுதல், நீ விசுவாசிக்கிறாயாங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? நீ வந்து உன் வாயை திறந்து என்னை அப்படி அழைப்பாயா என்று கேட்கிறார். ப்ராம்ப்ட் பண்ணுகிறார். இப்படி அழ என்ன உயிர்த்தெழுதல் என்று நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்கிறார். உடனே அவர் சொல்லுகிறார் பாருங்க, அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன். சொல்ற, ஆம் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், ஆம் நான் விசுவாசிக்கிறேன். என் சகோதரன் செத்து கிடக்கிறான், ஆனால் நீ சொல்லுகிறீர் நான் உயிர்த்தெழுதல் என்று, நான் விசுவாசிக்கிறேன், ஆம் நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். அதன் பிறகுதான் போய் கல்லறைக்கு போறார் பாருங்க. கல்லை புரட்ட சொல்றாரு. அங்க திருப்பியும் பழைய கதையை ஆரம்பிக்கிறார். சொல்லுகிறாள் மார்த்தாள், நாலு நாள் ஆயிடுச்சு, நாரிடு இருக்கிற நேரம் திறக்க வேணான்னு. அப்போ அவர் சொல்லுகிறார், கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். முப்பத்தொன்பதாம் வசனம், மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே நாலு நாளாயிற்று என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? சொல்றாரு, நான் என்ன சொன்னேன் உனக்கு? நான் உயிர்த்தெழுதல்னு சொன்னேன். நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்டேன். நீ என்ன சொன்ன? நீ விசுவாசிக்கிறேன்னு சொன்ன. நான் சொல்லலையா உனக்கு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்ன்னு? செத்து போயிட்டான் செத்து போயிட்டான் அதையே பேசிட்டு இருக்காத. எப்படி நாலு நாள் ஆச்சுன்றதை பேசிட்டு இருக்காத. எப்படி கல் வச்சு மூடியாச்சு நேரம் நாரி இருக்கும் என்று பேசியிருக்காத. நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு உனக்கு சொன்னேன், இதை நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்டேன், நீ விசுவாசிக்கிறாய் என்று சொல்லி இருக்கிறா. ஆகையால் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன். ஆகவே கல்லை புரட்டுங்கன்னு சொல்லுகிறார். லாசருவே வெளியே வான்னு சொல்லுகிறார். அவன் வெளியே வருகிறான். என்ன சொல்லித்தர்றார் அங்க? எப்படி சாவு நடந்த வீட்டில் உயிர்த்தெழுதலாய் பிரவேசித்து அவளிடத்துல நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனமாக இருக்கிறேன், நீ என்ன விசுவாசிக்கிறாயான்னு கேட்டா அவ ஆமா நான் விசுவாசிக்கிறேன்னு சொன்னாள். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, உங்களுடைய தேவைகள் மத்தியில நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்கள்? இயேசுவின் நாமத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது இவள் எப்படி இயேசு உயிர்த்தெழுதும் ஜீவனமாய் இருக்கிறார் என்ற அந்த சாவின் மத்தியில விசுவாசித்தாலோ அதுபோல உங்களுடைய பிரச்சனையின் மத்தியிலே நீங்கள் என்ன விசுவாசிக்கிறீங்க? இயேசு எனக்கு பதிலாக இருக்கிறார். அவருடைய ரட்சிப்பு, அவருடைய விடுதலை, அவருடைய சுகம், அவருடைய பலன், அவருடைய ஆரோக்கியம், அவருடைய சமாதானம், அவருடைய வல்லமை எனக்கு உண்டாயிருக்கிறது என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். அதான் அந்த இயேசுவின் நாமத்தில் இருக்குது. அதனால தான் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறது. இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்துவதனுடைய மேன்மை அதில் தான் அடங்கி இருக்கு பாருங்க. அந்த நாமத்தை சொல்லும் போது நான் என்ன பண்ணுகிறேன்? சாவின் மத்தியில் நின்று கொண்டு உயிர்த்தெழுதலை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அநேகருக்கு இன்றைக்கு ஒரு உயிர்த்தெழுதல் தேவை. தங்களுடைய வியாதியிலிருந்து ஒரு பெரிய உயிர்த்தெழுதல் தேவை. படுத்த படுக்கையிலிருந்து அவர்கள் எழுந்திருக்க வேண்டும், அதற்கு ஒரு உயிர்த்தெழுதல் தேவை. அவர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு மீட்சி, உயிர் மீட்சி அவர்களுக்கு தேவை. அவர் விடுவிக்கப்பட வேண்டும். பாவத்தில் செத்து கிடக்கிறவர்களுக்கு இன்றைக்கு ஒரு உயிர்த்தெழுதல் தேவை, ஒரு ரட்சிப்பு அவர்களுக்கு தேவையா இருக்கிறது. அநேக பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய அற்புதம், உயிர்த்தெழுதலை போல ஒரு அற்புதம் இன்றைக்கு தேவையா இருக்கிறது. அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த நாமத்தை உபயோகப்படுத்த சொல்றார். இந்த நாமத்துக்குள்ளே எல்லாம் இருக்கிறது. அதைத்தான் அவளை சொல்ல வைக்கிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்ப என்ன சொல்றாரு? நீ அதை விசுவாசிக்கிறாயா? சொல்ற, ஆம் நான் விசுவாசிக்கிறேன். அன்றைக்கு அந்த அற்புதம் நடந்தது. ஆனா இன்னைக்கு என்னன்னா, அவர் உயிர்த்தெழுதலா இருக்கிறார், ஜீவனா இருக்கிறார், அவர் நமக்கு மேய்ப்பரா இருக்கிறார், அவர் நமக்கு எல்லாவற்றுக்கெல்லாமா இருக்கிறார். உண்மைதான். ஆனா அதை எல்லாவற்றையும் தனித்தனியா சொல்லாம ஒரே நாமம், இயேசுவின் நாமம் என்கிற ஒரு நாமத்திலேயே எல்லாவற்றையும் நாம் சொல்லிவிடலாம். அதுக்கு தான் இந்த இயேசுவின் நாமம். இந்த இயேசுவின் நாமம் என்கிறதுலே பாவ மன்னிப்பு, சுகம், விடுதலை, ஆசீர்வாதம், இன்னும் என்னென்ன தேவையோ எல்லாம் அதிலே அடங்கி இருக்கிறது. அதனால தான் பாருங்க, ஆதி திருச்சபையானது இந்த நாமத்துக்கு அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தது. ஏன்னு சொன்னா அந்த நாமத்திலே சர்வ வல்லமை அடங்கி இருக்கிறது என்பதை அவர்கள் விசுவாசித்தார்கள். அதனால தான் அந்த நாமத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் முன்னேறி போனார்கள். இந்த நாமத்தை கண்டவர்கள் பயந்தார்கள் அந்த காலத்திலே, ஆதி திருச்சபையின் காலத்திலே. வாசிப்போம், சில உதாரணங்களை வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு திருப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அவரால் என்று வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று பேதுரு சொல்லுகிறார். அந்த நாமம் ரட்சிப்பின் நாமமாய் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே பார்க்கிறோம். அந்த நாமம் எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்பட்டதோ அங்கே ரட்சிப்பு உண்டானது என்று பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை அங்கே சுமந்து கொண்டு வந்தார்கள், அங்கே வைக்கிறார்கள். சப்பானியை பார்த்து, பிச்சை கேட்கும்படி உட்கார்ந்திருக்கிறவனை பார்த்து அங்கே பேதுரும் யோவானும் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களை நோக்கி பார் என்கிறார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாலும் கிடைக்குமா என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான் என்று இருக்கிறது. ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி, இந்த நாமத்தினாலே எழுந்து நடனா அவன் எந்திரிச்சு குதிச்சு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறான் பாருங்க. வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அங்க பார்த்து எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இதுன்னு, எப்படி சப்பானியாய் கிடந்தவன் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆளு, இவன் எப்படி நடக்கிறான்ற பெரிய ஆச்சரியம் பாருங்க. பதினாறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை அவரை கேட்கிறாங்க, பேதுருவும் யோவானையும் கேட்கிறாங்க, எப்படி இவன் நடக்க முடிந்தது, எந்த நாமத்தில் இது செய்யப்பட்டது என்று கேட்கிறார்கள். அவர் பதில் சொல்கிறார்கள், அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. இயேசுவின் நாமம் எத்தனை முறை மென்ஷன் ஆயிருக்குன்னு பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் காண்பிக்க போறேன், கடகடன் சில வசனங்களை வாசிக்க போறேன். எத்தனை முறை மறுபடியும் மறுபடியுமாக இயேசுவின் நாமம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த நாமத்தில் இது நடந்ததுன்னா அவர் சொல்கிறார், இந்த நாமத்தினாலே. எந்த நாமத்தினால என்ன என்ன அர்த்தம்? எந்த அதிகாரத்தினாலே, எந்த வல்லமையினாலே, யாருடைய வல்லமையினாலே, எந்த அதிகாரத்தினாலே இப்படி நடந்தது? அவர் சொல்லுகிறார்கள், இயேசுவின் நாமம், அந்த நாமத்தினாலே இது நடந்தது என்று சொல்லுகிறார்கள். பார்ப்போம், நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாருங்கள். உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிய கடவுது. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனம் பாருங்க.
இதை பார்த்து பயந்து போய் அங்கே இருக்கிற யூத தலைவரெல்லாம் பயந்துட்டாங்க. இது என்னது புதுசா இப்படி அற்புதங்கள்லாம், அவர் ஒளிஞ்சாருன்னு நினைச்சோம், இயேசுவை சிலுவையில் அரைஞ்சு கொன்று போட்டோம் என்று நினைத்தோம், ஏதோ உயிர் தெழுந்துட்டாரோ அது இதுன்னு சிலர்லாம் கொஞ்சம் சர்ச்சையை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது இவர்கள் வந்து அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்பதை நிரூபிக்கும்படியாக அந்த நாமத்துக்கு வல்லமை இருக்குது, அந்த இயேசுவுக்கு வல்லமை இருக்குது, அந்த இயேசு என்கிற நாமத்துக்கே எவ்வளவு பெரிய வல்லமை இருக்குன்னு சொல்லி அவருடைய காலத்துல அந்த எருசலேமை போட்டு கலக்கினதை காட்டிலும் இன்னும் அதிகமாக கலக்கி கொண்டிருக்கிறார்கள் நாமத்தை வைத்துக் கொண்டு. இருக்கீங்களா? இயேசு கலக்கினதை விட இவங்க கலக்கினது ரொம்ப அதிகம். அவர் பேரை வச்சே ஒரு கலக்கலக்குனாங்க. அவர் பிதாவிடத்துல போய் சேர்ந்துட்டாரு. இப்போ அந்த நாமம் இவங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் போற முன்னால சொல்லிட்டு போயிட்டார், நான் போறேன், ஆனா நான் தேவையில்லைங்க, என் நாமம் இருக்குது உங்களுக்கு, என் நாமத்தை நீங்க உபயோகப்படுத்தும் போதெல்லாம் நானே அங்க இருக்கிறது போலதான், ஆகவே என்னுடைய நாமத்தை உபயோகப்படுத்துங்கள். இப்ப என்ன வித்தியாசம் என்று சொன்னால், முன்ன ஒரு இயேசு இருந்து அவர் அங்க போனார், அந்த வீட்டுக்குள்ள போனார், பிரசங்கம் பண்ணினார், அவர் அங்க சுகமாக்கினார், அப்படி நடந்தது. இப்போ ஆயிரம் வீட்டுக்குள்ள ஆயிரக்கணக்கான இயேசுவின் நாமத்தை சுமந்து செல்லுகிறவர்கள் சென்று இயேசுவின் வல்லமையை ஆயிரக்கணக்கான வீடுகளுக்குள்ளே எருசலேமிலே அந்த வல்லமையை காண செய்கிறார்கள். அந்த நாமம் வீடுகள் தோறும் விளங்குகிறது, தெருக்கள் தோறும் அந்த நாமம் பேசப்படுகிறது. முன்ன இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கதான் வல்லமை. இப்போ எல்லா வீட்டிலையும் அவருடைய நாமத்தை உச்சரிக்கிற ஆயிரக்கணக்கானவருடைய வீடுகளிலே இந்த நாமத்தின் வல்லமை விளங்குகிறது. சாதாரண ஆள் எழுந்திருச்சு இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறான், அங்கே சுகம் நடக்கிறது, ரட்சிப்பு நடக்கிறது. இந்த நாமத்தை பிரசங்கம் பண்ணுகிறார்கள், ஜனங்கள் விடுதலை ஆகிறார்கள், சொஸ்தமாகிறார்கள். இப்படிப்பட்ட அற்புதங்கள் அங்கே நடக்கிறது. அதனால பார்த்து பயந்து போய் இது என்னது, இது ஒரு இயேசுவை கொன்னு நினைச்சிட்டோம், அவர் மரித்து உயிரோடு எழுந்து இன்றைக்கு இது மாதிரி கோடிக்கணக்கான இயேசுக்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்னு சொல்லி பயந்து இந்த நாமத்தை இனி அவங்க பாருங்க, நாம உலகத்தானுக்கு விளங்குறது கூட நமக்கு விளங்கல பாருங்க. அவன் பார்த்துட்டான், இதனுடைய சீக்ரெட் என்னன்னா, இவங்களை அடக்கணும்னா இந்த நாமத்தை பேசாத நீ அப்படின்னு சொன்னா ஒன்றும் நடக்காதுன்னு தெரியும் அவனுக்கு. காமிக்கிறேன் பாருங்க, இந்த நாமத்தை பேசக்கூடாதுன்னு தான் பயப்படுறான் அவன். ஒன்றும் நீ வந்து கடவுளை வணங்காதன்னு சொல்லல, நீ வந்து ரிலீஜியஸா இருக்காதன்னு சொல்லல, சட்டை எப்படி மாட்டிக்காதன்னு சொல்லல, நீ பைபிளை தூக்காதன்னு சொல்லல. அவன் என்ன சொல்றான், இந்த நாமத்தை நீ சொல்லாத, இந்த நாமத்தை வாயை திறந்து சொல்லாதப்பா, இந்த நாமத்தை சொன்னா தான் இதெல்லாம் நடக்குது, இந்த நாமத்தை சொன்னா இதுல என்னமோ வல்லமை இருக்குது, இந்த நாமத்தை சொன்னா ரட்சிப்பு வந்துருது, இந்த நாமத்தை சொன்னா சுகம் கிடைச்சிருது, இந்த நாமத்தை சொன்னா அவரே இங்க வந்துட்டது போல இருக்கிறது. ஆகவே இந்த நாமத்தை சொல்லுகிறதை நிறுத்திவிட்டால் இந்த வல்லமையை நிறுத்தி விடலாம் என்று அவனுக்கு விளங்குறது இன்றைக்கு சபைக்கு விளங்குறது இல்லை. சபை என்ன பண்ணியிருக்கு? நீங்க நாமத்தையே சொல்றது இல்லை, நாமத்தை பற்றி பிரசங்கம் பண்றதும் இல்லை, நாமத்தை பற்றி என்னன்னு சொல்றதே கிடையாது. பேசாம அமைதியில இருக்காங்க. நாமத்தை நாவிலே சுமந்து கொண்டிருக்கிற மக்கள் இன்னைக்கு நாமத்தை பேசாம வீடுகள் தோறும் இந்த நாமம் இயேசுவின் நாமம் பேசப்பட வேணும். ஆனா அவங்க பேசாம பேசாம இருக்கிறாங்க. பாருங்க பதினேழாம் வசனம், ஆகிலும் இது அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு. கவனிச்சிங்களா? பரம்பாதபடிக்கு, அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு. எப்படி பரம்ப விடாம பண்ணணுன்றது அவர்களுக்கு தெரியுது. எதனால இது பரம்புதுன்னு தெரியுது அவங்களுக்கு. என்றைக்கு இயேசுவின் நாமத்தை ஒருவர் எடுத்துக்கொண்டு அதை விசுவாசித்து அதை பேசுகிறார்களோ, இயேசுவினுடைய வல்லமையே அங்க இருக்கும், அவருடைய மகிமையே அந்த இடத்துல விளங்கும், அவர் யார் என்பது அந்த இடத்துல வெளிப்படணும் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க சொல்றாங்க, இது பரம்பாமல் இருக்கும்படிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். நீ ஏதாவது மதங்க தான் ஏதாவது போதிச்சுக்கோ, நீ என்ன வேணா போதிச்சுக்கோ, ஆனா இந்த நாமத்தை பேசாத, இந்த நாமத்தை நீ போதிக்காத, நீ வேற ஏதாவது பேசிக்க, மத மார்க்கம்னு பேசு, வழிபாடுகளை பேசு, ஏதாவது ஒன்று உன் மெத்தடை பேசு, இந்த சட்டையை போட அந்த சட்டையை போடாதுன்னு சொல்லு, பரவாயில்ல, தாராளமா பேசு. ஏன்னா அதுல ஒன்றும் நடக்க போறதில்லைன்னு தெரியும். இருக்கீங்களா? எல்லாம் அமைதியில் இருக்கிறீங்க. எங்க மெத்தடு இது, எங்க டாக்டரின் இது, இதெல்லாம் பேசு, உன் டாக்டர்லாம் பேசு, நல்லா பேசு. ஆனால் அந்த இயேசுன்ற இந்த நாமத்தை மட்டும் பேசவோ உபதேசிக்கவோ கூடாது. ஏன்னா இந்த நாமத்தை வாயை திறந்தீங்கன்னா பரலோகத்தின் வல்லமை, சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய வல்லமை இந்த பூமியிலே, வீடுகளிலே, தெருக்களிலே, ஊர்களிலே விளங்க ஆரம்பிக்கிறது. ஆகவே இந்த நாமத்தை பேசாதன்னு சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், வீட்டுக்கு வீடு இந்த நாமத்தை வாயில வைத்து இந்த நாமத்தை உச்சரிப்போம் என்றால் பரலோகத்தின் வல்லமையை நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய சூழ்நிலைகளிலே, நாம் இருக்கிற அந்த ஊர்களிலே பரலோகத்தின் வல்லமை விளங்க பண்ணுகிறவர்களாய் இருப்போம். நம்முடைய வல்லமையில வாழ்கிறவர்களாய் அல்ல, பரலோகத்தின் வல்லமையில வாழ்கிற மக்களாய் நாம் இருப்போம். இன்றைக்கு ஏன் கிறிஸ்தவர்கள் இந்த உன்னதமான வல்லமையில வாழ்கிறதுன்னு சொன்னா, இந்த நாமம் அவருடைய வாயில இல்லை, இந்த நாமத்தினுடைய மேன்மை வழங்கல, இயேசுவின் நாமத்தை பேசவோ உபதேசிக்கிறதோ கிடையாது. பாருங்க, ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம், ஐந்து இருபத்தி எட்டு, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவோ. இவங்க பயமுறுத்தி அனுப்பிச்சாங்க, பேசவோ போதிக்க கூடாதுன்னு நினச்சா அவங்க போய் கரெக்டாக ஜெபம் பண்றாங்க. எப்படி? நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா சபை ஜெபம் பண்ணுது. கவனிங்க, இப்பொழுதும் கர்த்தாவே அவர்கள் பயமுறுத்தலை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படிக்கு அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தா தைரியமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க வசனத்தை. எதை பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே தான் பிரசங்கம் நடக்குது. இருக்கீங்களா? எந்த நாமத்தை பேச வேணாம்னு சொன்னாலும் அதே நாமத்தை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் கூப்பிட்டு போய், ஏன்யா உங்களுக்கு சொல்லலையா போதகம் பண்ணக்கூடாது, இந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது, ஐந்து இருபத்தி எட்டு, இந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்தப்பழி எங்கள் மீது சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீர்கள்னு சொன்னா. அப்ப கிறிஸ்தவ போதனை எதில் அடங்கி இருந்தது அந்த காலத்துல? இயேசுவின் நாமத்தை அவர்கள் பிரசங்கித்தார்கள். கிறிஸ்தவ போதனைனா இதைத்தான் மையமாய் வைத்து போதித்தார்களாம். இயேசுவின் நாமம். இந்த இயேசு யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எனக்காக எதுக்கு வந்தார், எதுக்கு சிலுவையில மரித்தார், மரித்த போது என்ன செய்தார், உயிரோடு தேவன் அவரை எப்படி எழுப்பினார், இப்ப எங்க உட்கார்ந்திருக்கிறார், அவருக்கு என்ன விதமான வல்லமை இருக்கிறது, அந்த நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமாய் இன்றைக்கு எவ்வாறு இருக்கிறது, அந்த நாமம் அதை நான் என்னுடைய வாயில வைத்து பேசும்போது எனக்கு அது என்ன செய்கிறது என்பதை அறிவிக்கிற மக்களாக, அதையே பேசிக் கொண்டிருக்கிற மக்களாக அவர்கள் இருந்தார்கள். நாற்பதாம் வசனம் பாருங்க. அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உட்பட்டு அப்போஸ்தலர் வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள். அடித்து இயேசுவின் நாமத்தை பேசக்கூடாதுன்னு இதே தான் இஷ்யூ, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போஸ்தலர் நடவடிக்கையில பார்த்தீங்கன்னா இந்த நாமத்தை ஏன் நீ பேசுறது, இந்த நாமத்தை பேசுறதுனால யாருக்கா சுகமாகுது, யாருக்கா விடுதலை ஆகுது, வீட்டுக்கு வீடு இந்த நாமத்தை பேசி இதையே போதிச்சு எருசலேம் முழுக்க இதை நிரப்பி இந்த நாமத்தினுடைய வல்லமை எங்க பார்த்தாலும் விளங்கும்படி செய்து விட்டீர்களே என்று சொல்லுகிறார்கள். நாற்பத்தோராம் வசனம், அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரமாக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலும் வீடுகளிலும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்கள். <laughs> நல்லா அடியை வாங்கிட்டு போய் அவங்க சொல்றாங்க, இந்த நாமத்துக்காக நான் பாடுபட தயார். இந்த ஒரு பாடு தான் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார், வேற எந்த பாடும் கிடையாது.